ரக்த கணபதி மாந்திரீக பயிற்சி நன்மைக்கு மட்டும். இப்போ வந்து பார்த்தோன்னா எல்லாருக்கும் வந்து தாய் தந்தை எல்லாருக்கும் என்ன ஒரு ஆசைன்னா, பிள்ளைகள் நல்லா படிக்கணும், நல்லா படித்து பாஸ் பண்ணணும், நல்ல மார்க் எடுக்கணும், ஐஏஎஸ் வேலைக்கு போகணும், கலெக்டர் ஆகணும், டாக்டர் ஆகணும். இந்த மாதிரி எல்லா பெற்றோர்களுக்கும் பார்த்தோன்னா ஆசைகள் நிறைய இருக்குது. இப்போ அந்த ஆசைகள் வந்து பார்த்தோன்னா சில பேருக்கு கல்வி இயற்கை அந்த நாவலை வந்து கலைமகள் இருப்பாங்க, இயற்கை சில பேருக்கு வந்துடும். சில பேருக்கு என்ன பண்ணும், நல்லா படிச்சுன்னு இருப்பாங்க, அவங்களுக்கு பார்த்தோன்னா இடையில தடை வந்துடும். அப்போ என்ன ஆகுன்னா அந்த கல்வியில் ஒவ்வொருத்தர் பாருங்கள், நல்ல எக்ஸாம் எழுதும் போது கிட்ட அந்த பய உணர்வுகள்லாம் அதை அப்படியே விட்டுருவாங்க, நூற்றுக்கு நூறு எடுப்பாங்க. அப்போ கிட்ட வந்து அப்படியே ஃபெயில் மார்க் எடுத்துருவாங்க. இப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து அதே மாதிரி என்ன பண்ணுவாங்க, சில பேர் நல்ல ஒரு கான்செப்டில் போயினே இருப்பாங்க, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஞாபக சக்தி குறைஞ்சிரும். இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு மனிதனுக்கு அந்த தடைகள் இருக்கிறதுனால தான் அந்த கல்வி வசியம் குறையிறது. அதே மாதிரி நம்ம வந்து இயற்கையாக வந்து பார்த்தோன்னா இப்போ ஒரு பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, இந்த மாதிரி எல்லாம் இப்போ டிவிலெல்லாம் பாருங்கள், சிறு குழந்தைங்கள்லாம் பாட்டு போட்டி வச்சு பரிசு கொடு, அந்த மாதிரி விஷயத்துக்கு இல்லை எந்த வாழ்க்கையில் நீங்கள் எதுனாலும் சரி, நம்ம கல்விக்கு உண்டான விஷயம் அந்த ஞாபக சக்தி, அந்த நம்ம குரல் மையம் வர்றதுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம அற்புதமான ஒரு மூலிகை வந்து பார்த்தோன்னா எல்லா இடத்துலையும் ஈஸியாக கிடைக்கும். நாட்டு வல்லரை, அந்த நாட்டு வா வல்லரை மூலிகை வந்து அது கூட வந்து பார்த்தோன்னா வெள்ளை இருக்கேன் வெள்ளை இருக்க சென்னாயிருவி, இந்த மூன்று மூலிகை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து காலையில் வந்து பண்ணால் சுக்கிரவாரம் இல்லை குருவாரில் கூட நீங்கள் அப்படி லேட்டாக இருக்கிற மாதிரி கூட எடுத்துக்கலாம். காலையிலன்றதில்ல, நீங்கள் கொஞ்சம் முன்ன பின்ன கூட எடுத்துக்கலாம், சாயந்தரம் கூட எடுத்துக்கலாம். வெள்ளிக்கிழமை குருவாரம் சுக்கிரவாரம், அப்படி இல்லைன்னா அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் கூட நீங்கள் மூன்றையும் காப்பு கட்டி எடுத்துக்கணும். இப்போ இந்த மூன்று மூலிகைகள் இந்த மூன்று மூலிகை என்ன பண்ணுறாங்கன்னா எடுத்துகிட்டு நீங்கள் தண்ணியில் கழுவிட்டு மஞ்சள் கொஞ்சம் தெளிச்சிருங்க. அடுத்து வந்து கொஞ்ச நேரம் மஞ்சள் இதெல்லாம் இது பண்ணிவிட்டு திரும்பியும் என்ன பண்ணுறாங்கன்னா பால் பாலில் வந்து தெளிச்சு விடுங்க. இல்லைன்னா கோமியில் கோமித்தலை இதில் ஏதாவது ஒன்று தெளிச்சுட்டு அந்த வடக்கு போகிற வேறு வேணால் எடுத்துக்கலாம். இல்லை செடி முழுவதும் நம்ம ஒரு ஒரு இன்ச்சு அரை இன்ச்சு இல்லைன்னா ஒரு இது இருக்கும். மூணு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா வெள்ளை வெள்ளை பட்டு துணி வெள்ளை பட்டு துணி சிவப்பு மஞ்சள் மூணு பட்டு துணி, இல்லைன்னா பொதுவாக ஏதாவது ஒரு பட்டு துணி கூட நீங்கள் வந்து அந்த மூணு பேரும் இது பண்ணிவிட்டு மை கணபதி வசி மை வைக்கலாம். இல்லை கலைமகள் கல்வி கொண்டான இதே மை செஞ்சு அதை கூட அந்த மையை வந்து தடவிட்டு அது உள்ள வேரை வந்து போட்டுட்டு அதை வந்து நல்லா வெள்ளி தாயத்தில் வெள்ளி தாயத்தில் போட்டுருங்க. அது கூட பச்சை கற்பூரம் போட்டுட்டு நம்ம அந்த தாயத்தை வந்து அவங்களுக்கு பசங்களுக்கு யார் இப்போ பிள்ளைகள் படிக்காமல் மந்தமாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அவங்க இதை கட்டிட்டா அந்த கல்வியில் இருக்கிற அனைத்து தடைகளை நீங்கிட்டு கண்டிப்பாக அவங்க நல்ல மார்க் எடுப்பாங்க. ஏன்னா மார்க் வந்து பார்த்தோன்னா இப்போ எல்லாருக்குமே வந்து திடீர்னு நல்லா எடுத்துன்னு போவாங்க, அப்படியே குறைஞ்சிடும். இதுக்கெல்லாம் காரணம் அந்த கல்வி தடை இருக்கிறதுனால தான். அதே நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அதை போட்டுட்டு நீங்கள் வந்து கலைமகள் மந்திரம் சொல்லலாம், இல்லை கட்டி சும்மா நீங்கள் மந்திரம் சொல்லலாம் கூட பரவாயில்ல. மந்திரம் தெரிஞ்சவங்க நிறைய புக்ஸில் கலைமகள் மந்திரம் யூடியூப்ல எல்லாத்துலேயும் இருக்குது, அதை கூட பண்ணிக்கலாம். மந்திரமே இல்லைன்னா கூட இந்த மூன்று மூலிகை யார் ஒருத்தர் கழுத்தில் வந்து வெள்ளி தாயத்தில் போட்டு ப பிள்ளைகள் வந்து வலது கையில் இல்லை கழுத்தில் கட்டிக்கினாங்களா நல்ல அதிக மதி மதிப்பெண் பெறுவாங்க, நல்ல பேச்சு திறன் வரும், நல்ல குரல் மையம், வா குரல் நல்ல பதிவு, இந்த கவி சொல்கிறது வாய்ஸில் என்ன நம்ம பேச்சு திறன் இதெல்லாம் வந்து எது எது வேணுமோ அதெல்லாம் நல்ல ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடுறோம். அதே மாதிரி இந்த மூலிகை வந்து பார்த்தோன்னா எல்லாருமே வந்து பயன்படுத்தலாம். ஏன்னா படிக்கிற பசங்க தான் பயன்படுத்தணும், பாடகர்கள் பயன்படுத்தலாம். அதே மாதிரி வந்து இந்த வா வாயில் வந்து இந்த பேச்சு போட்டி, இந்த பேச்சு இதெல்லாம் சொல்கிறாங்க பாருங்கள், கவிதை படிக்கிறவங்க, இல்லைன்னா ஒரு கிளாஸ் எடுக்கிற வாத்தியாருங்க, இவங்கெல்லாம் எல்லாருமே பெரிய பெரிய ஒரு ஐம்பது பேர் குருவாக இருக்கிறவங்க, குருவாக இருக்கிறவங்க கூட இதை பயன்படுத்தலாம். ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இதை எடுத்து சொல்கிறதுக்காக இதை பயன்படும். ஆசிரியர்கள்லேருந்து பிள்ளை மாணவர்கள் வரையும் எல்லாருமே இதை பயன்படுத்தலாம். இந்த மூலிகை யார் ஒருத்தர் போடுறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக கல்வி வந்து தடை இல்லாமல் படிப்படியாக போகும். அதே மாதிரி நிறைய பேருக்கு இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா பிறந்த குழந்தை ஒரு மூணு வயசு ரெண்டு ரெண்டு வயசுக்கும் போதே நிறைய பேர் நானெல்லாம் போட்டிருப்பேன். காரணம் என்னென்னா இப்போவே ஆரம்பத்தில் போட்டால் அந்த கல்வி தடையெல்லாம் விளங்கிச்சுன்னா லாஸ்ட் வரையும் நல்லா படிக்கும். சில பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டில் நல்லா படிச்சுன்னு போவாங்க, அப்புறம் திடீர்னு பண்ணால் அப்படியே ஆப்போசிட் ஆயிடுவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன, அந்த தடைகள். அதனால் குழந்தைகள்லேருந்து நீங்கள் பயன்படுத்துங்கன்னா கண்டிப்பாக நல்லா அந்த குழந்தை கல்வி திறன் வரும். அதே மாதிரி ஞாபக சக்தி வரும். அதே நீங்கள் நாட்டு வல்லரை அந்த பொடி அந்த நாட்டு வல்லரை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நெல்லில் நிறைய பிடுங்கி நல்ல நாட்டு வல்லரில் வந்து பார்த்தோன்னா நல்லா போட்டு இது பண்ணிங்க. ஏன்னா இன்றைக்கி நாட்டு மருந்து கலக்கிறது ஒரிஜினல் என்ன தெரியாது. ஏன்னா நீங்கள் நல்ல நேரடியாக போய் பாருங்கள், மார்க்கெட்டில் விற்குவாங்க, அந்த தலை கட்டு கட்டை விற்குவாங்க. அந்த கட்டை வாங்கின்னு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நல்ல துண்டு துண்டாக போட்டு பிச்சு நல்ல ஆறு போட்டு மிக்சியில் போட்டு ஆட்டிடுங்க. மிக்சியில் போட்டு ஆட்டிட்டு பிள்ளைகளுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா யார் வந்து புத்தி மந்தமாக இருக்குது, ஞாபக சக்தி இல்லை, படித்தது இது இல்லை, ஞாபகத்துக்கு வரல, ரொம்ப மந்தமாக இருக்கிறாங்களோ, இல்லை இப்போ நம்ம ஏதாவது ஒரு விஷயம் சொல்லிட்டு போவாங்க, அடுத்து உடனே மறந்துட்டுவாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா இதை காலையில் ஒரு ஸ்பூனு, சாயந்தரத்தில் ஒரு ஸ்பூனு இதை வந்து பாலில் குடிச்சிட்டு வந்தாங்கன்னா அவங்க உடம்பு அப்படியே ஆரோக்கியம் இருந்து இந்த இதுக்கு இது பாருங்கள் அப்படியே ஃப்ரீயாக இருக்கும். நம்ம தலையை வந்து ஃப்ரீயாக இருக்கும். ஒரு முறை சொன்னாவே ஒருத்தர் பாருங்கள், ஒரு முறை பார்த்த படித்தாவே மனசுக்குள்ளே அப்படியே இருக்கும், அப்படியே ஞாபகம் வரும். ஒவ்வொருத்தர் என்ன பண்ணால் மடக்கி மடக்கி படித்தா கூட ஏறவே ஏறாது. எவ்வளோ வாஜருங்க டீச்சருங்க என்ன கட் கத்தி கத்தி பாவம் சொல்லுவாங்க, அப்போ கூட பார்த்தோன்னா நமக்கு அது உள்ள இது வராது. இதுக்கெல்லாம் காரணம் வந்து அந்த ஒரு நிலை அந்த கான்செப்ட் இல்லாதனால தான். இந்த மூலிகை வந்து நீங்கள் சாப்பிடும் போதும் நம்ம மூ இதை ஒரு நிலை கொண்டு வந்துடும், வசித்தன்மை வரும். அதனால் நாட்டு வல்லரி பொடி வந்து நீங்கள் வந்து தயவு செய்து பண்ணிவிட்டு பசங்களுக்கு பிள்ளைகளுக்கு கொடுங்க. அதே மாதிரி ஞாபக சக்தி இல்லாதவங்க எல்லாருமே காலை மாலை இரண்டு வேளையும் அதை வந்து நீங்கள் சாப்பிட்டு வந்து பாருங்கள். அதே மாதிரி யார் ஒருவர் இதை வந்து ப படிப்புக்கோ மற்ற இந்த போட்டிகளுக்கு இதுக்கெல்லாம் யார் பயன்படுத்துகிறாங்களோ கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் படிப்படியாக உணர்ந்து ஜெயிச்சு போயினே இருக்கலாம். ஏன்னா என்னை பொறுத்தவரை இது தடையே இருக்கிறது. தடையெல்லாம் வாழ்வு பெற கல்வி நல்ல நிரந்தரமாக இருக்க இந்த ஒரு பரிகாரம் போதும். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.